எரிமலைக்குள்ள விழுந்து யாராலையாவது உயிர் தப்பிக்க முடியுமா? ஒருத்தர் கிட்டத்தட்ட மூணு நாள் எரிமலைக்குள்ளேயே இருந்து மூணாவது நாள் உயிரோட வெளியில வந்திருக்காரு. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? அவரோட ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். T N Prime நேயர்களுக்கு வணக்கம். நான் டார். இது ஒரு உண்மை சம்பவம். இந்த கதையோட முக்கியமான கேரக்டர் கேரக் ஹாஸ்கின். கேரக் ஹாஸ்கின் அமெரிக்காவை சேர்ந்தவர். பிளைன் மேலையும் ஹெலிகாப்டர் மேலையும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆர்வம்னு சொல்லப்படுது அவருக்கு. அவரோட சின்ன வயசுலேயே அவங்க அப்பாட்ட போய் கேட்பாராம், அப்பா நான் எப்பப்பா ஹெலிகாப்டர் ஓட்டுறது, நான் எப்பப்பா பிளைன் ஓட்டுறது, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, எனக்கு அதை கற்றுக் கொடுங்க அப்படிலாம் சொல்லி அவங்க அப்பாட்ட கேட்பாராம். அப்போ அவங்க அப்பா சொல்லுவாராம், இன்னும் வயசு இல்லைப்பா உனக்கு, வயசு வந்ததுக்கப்புறம் நீ கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டே இருந்திருக்காரு. இவருக்கு இருந்தது வெறும் ஆர்வம் மட்டும் இல்லாமல் அது மேலே ரொம்ப பேஷனாக இருந்திருக்காரு. அதனால தன்னோட பதினாறாவது வயதுல லைசன்ஸ் வாங்குறாரு ஹெலிகாப்டர் பிளைன் ஓட்டுறதுக்கு. அந்த காலகட்டத்தில் அவர் தான் யங்கஸ்ட் பர்சன் லைசன்ஸ் வாங்கினதாகவும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அவர் நிறைய பயணம் பண்ணியிருக்காரு ஹெலிகாப்டர்ல. ஹெலிகாப்டர் ஓட்டுறது மட்டும் இல்லாம அந்த உயரமான இடங்களுக்கு போயிட்டு போட்டோஸ் எடுக்கிறது. இப்போ ஒரு மிகப்பெரிய அமேசான் காடு மாதிரி காட்டுக்கு மேலே போயிட்டு அந்த லொக்கேஷனை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் படங்களே ஆகட்டும், டெலிவிஷன் சீரீஸ்க்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய டிமாண்டாகவே இருக்கும். ஏன்னா இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனியால் போயிட்டு தனியாக இதை ஷூட் பண்ணுறதுக்காக அந்த காலகட்டத்தில் இது பண்ண முடியாது இல்லையா? அதனால இவர்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இவர் அடிக்கடி அது மாதிரி பயணம் மேலே போகிறதுனால ஸோ இவர்கிட்ட ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இவருமே இது மாதிரி சாகசமான இடங்கள் எல்லாத்துக்குமே போயிருக்காரு. அதனால இவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அப்படியே தான் போயிட்டு இருக்கு அவருக்கு. அப்போதான் ஒரு ஹாலிவுட் கம்பெனி வந்து இவர்கிட்ட வராங்க. நீங்களுமே அந்த படத்துல நடிக்கலாம், நீங்கள் வந்து எங்களுக்காக ஒரு வால்கனோ மேலே, அதாவது ஒரு எரிமலை மேலே அந்த எரிமலையோட மேல் பக்கம் தெரிகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னே இவர் ஓகே அதெல்லாம் பண்ணிடலாம், நான் பண்ணாதான்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த சம்பவம் வந்து. அதுக்கு பிறகு ஹாஸ்கிங் ரொம்ப ஆர்வமாக கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அவர் கூட ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ரெண்டு பேர் வராங்க, ஒரு கேமராமேனும் ஒரு டெக்னீஷியனும். ஒருத்தரோட பேரு பென்சன், இன்னொருத்தர் டூடி. மொத்தமாக மூணு பேர் ரொம்ப ஜாலியாக கிளம்புறாங்க. ஹாஸ்கிங்குமே ரொம்ப ஆர்வமாக ஓட்டிட்டு போறாரு. அவங்க எந்த வால்கனோக்கு போறாங்கன்னா ஹவாயில இருக்கக்கூடிய ஒரு வால்கனோக்கு போறாங்க. அந்த வால்கனோட உச்சிக்கு கரெக்டாக போயிடுறாங்க. அப்போ ஹாஸ்கிங்க்கு ஒரு பதட்டம் ஏற்படுது, இல்லை ஏதோ இங்கே வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா அந்த வால்கனோ அப்படி இருக்குன்னா அது மேலே இருக்கும் இல்லையா, அதுக்கும் மேலே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நிற்கிறப்ப ஒரு மாதிரி தடுமாற்றம் ஆகுது அவருக்கு. இல்லை இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வளைக்க பார்க்குறாரு. அந்த நேரத்தில் ஹெலிகாப்டரோட முக்கியமான ரோடார் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அந்த ஃபேன் வந்து சுத்த மாட்டேங்குது.
அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வால்கனாக்குள்ள போக ஆரம்பிக்குது. இவரு ஸ்ட்ரெயிட்டா போய் விழுந்தா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, ஓரளவுக்கு கொஞ்சம் எட்ஜுக்கு கொண்டு போறாரு. அப்படி முடியல, உள்ள போயிட்டாரு. வால்கனாக்குள்ள போனாலுமே சைட்ல ஒரு சில இடுக்கு மாதிரி பிளேசஸ்லாம் இருக்கும், கொஞ்சம் ஒரு சில இடங்கள் பெருசாவும் இருக்கும். அந்த இடுக்குல போய் நம்ம எப்படியாவது ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு போயிடுறாரு. போய் ஒரு இடத்துல நிறுத்திடுறாரு. ஆனா வால்கனாக்குள்ள அந்த அடிமட்டத்துல தான் போய் நிறுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது அடி இடைவெளி தான் இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திடுறாரு. நிறுத்தினோடனே மூணு பேருக்கு ரொம்ப சந்தோஷம், பா தப்பிச்சிட்டோம்னு சொல்லி. ஆனா நினைச்சு பாருங்க, ஒரு வால்கனாக்குள்ள போய் நம்ம இருக்க முடியுமா? அது உள்ள இருக்க புகையில இருந்து நிறைய அமிலங்கள்லாம் வெளியில வர ஆரம்பிக்கும். எவ்வளவு நேரம் சர்வே பண்ண முடியும்? கஷ்டம். அப்போ புகை மூட்டமா இருக்கு, அந்த மூச்சு விடுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்லாம் பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே என்ன முடிவு பண்ணிடுறாங்க, பென்சனும் டூடியும் இல்லை நாங்கள் வந்து மேலே ஏற போகிறோம், மேலே ஏறி கீழே இறங்கிடுறோம் நாங்கள், அப்போ தான் தப்பிக்க முடியும், ஏன்னா உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க குறிப்பிட்ட அடிக்கிட்ட வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடிகள் தான் இடைவெளி இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால நம்ம கஷ்டம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆஸ்கிங்க்கு வந்து நம்பிக்கை இருக்கு, இல்லை இதில் வந்து எமர்ஜென்சிக்கு வந்து சிக்னல் வச்சு கொடுப்போம், நம்ம வாக்கி டாக்கி மூலியமா ஏதாச்சும் சிக்னல்ஸ் கொடுத்து யாராவது வருவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாமே செயலிழந்து போச்சு இல்லையா, யார் வருவான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு நம்பிக்கை இல்லாம மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவருக்கு நம்பிக்கை இருக்கு, வேற எங்கேயாவது பேட்டரி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி தேடி கண்டுபிடிச்சிடுறாரு. சிக்னலுக்கு ட்ரை பண்றாரு, ஆனா கிடைக்கல. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. கண்டினியூஸா முயற்சி பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு டயத்துல சிக்னல் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே என்ன நடந்துச்சு, எங்க இருக்கும் அப்படிங்கறத ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துறாரு. கொடுத்து சில மணி நேரங்களே பார்த்தா ஹெலிகாப்டரோட ரெஸ்கியூ டீம் வந்துடுறாங்க. வந்து ஹாஸ்கிங்கை காப்பாத்திடுறாங்க. ஆனா மித்த ரெண்டு பேர் பென்சனையும் டூடியையும் காணோம். ஏன்னா வாழ்க்கை நம்ம புகமூட்டமா இருக்கும் இல்லையா, அது உள்ள ஹெலிகாப்டர் போறதே ரொம்ப கஷ்டம். போய் இவரை மீட்டுக்கிட்டு வந்து திருப்பியும் அந்த ஒரு சரௌண்டிங்ல சுத்த முடியாது, ஹீட்னால அந்த ஹெலிகாப்டர் உள்ள போகலாம். அதனால ஹாஸ்கிங்கை மட்டும் கூப்பிட்டுட்டு வெளில போயிடுறாங்க. நம்மளும் ஹாஸ்கிங்கோட இருந்தோம்னா நம்ம உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கோம் இந்த நேரத்துக்கு. அவசரப்பட்டு மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா டைம் போயிடுச்சு இல்லையா, இவங்க போய் ஏற ஆரம்பிக்கிறாங்க திரும்பவுமே. இவங்க ரெண்டு பேருமே ப்ரொஃபஷனல் கிடையாது, ஏன்னா முன்ன பின்ன மலை ஏறி பழக்கமும் கிடையாது. உயிர் பயத்தினாலதான் இவங்க ரெண்டு பேருமே மலை ஏறுறாங்க. ஸோ தொடர்ந்து ஏறிட்டே இருக்காங்க. நைட் ஆயிடுது. பென்சனால அதுக்கு மேல நகர முடியல. ஏன்னா சாப்பிடல, டயர்டு, அந்த ஹீட்டு அவரால் முடியல. ஆனா டூடி வந்து முயற்சி பண்ணி போயிட்டே இருக்காரு. அப்ப பென்சன் சொல்றாரு, என்னால முடியாது, நான் வந்து இங்கேயே நிக்க போறேன், ரெஸ்கியூ டீம் வந்தா என்னை காப்பாத்தட்டும், இல்லை நீ போறியா, போயிட்டு எனக்கு சொல்லு, நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி சொல்றாரு. டூடி நிறுத்தலை, சரின்னு சொல்லிட்டு அவரு மேல ஏற ஆரம்பிச்சுட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த விடியிற டைம் வருது. அப்ப பார்த்தா மேல இருந்து கீழே டொப்புன்னு ஏதோ ஒண்ணு வந்து உழுவுது. அப்ப பென்சன் நினைச்சிட்டாரு, அவசரப்பட்டு போனான், கீழே வந்து இறந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறாரு. பார்த்தா வெளிச்சம் வர ஆரம்பிச்சிட்டு, வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரெஸ்கியூ டீம்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் தான் கீழே விழுந்திருக்கு. டூடி விழுவலை. டூடி நைட்டெல்லாம் ஏறி உச்சிக்கு போயிட்டாரு. ரெஸ்கியூ டீம் வந்து காலையில காப்பாத்திட்டாங்க. அப்ப அது பென்சனுக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிடுது. என்னடா நம்ம அவனோடய சேர்ந்து ஏறி இருக்கலாமோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி நிக்கிறமேன்னு சொல்லிட்டு பயம் வர ஆரம்பிச்சிட்டு. அப்போ கரெக்டாக டூடியை வந்து இருபத்தி ஏழு மணி நேரம் அந்த எரிமலைக்குள்ள விழுந்து இருபத்தி ஏழு மணி நேரம் கழிச்சு வெற்றிகரமாக காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இது கொஞ்சம் சோகமாக இருந்தாலுமே பென்சனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே, கண்டிப்பாக அவன் போய் சொல்லியிருப்பான், நம்மளை காப்பாற்றுறதுக்கு வருவாங்க, நம்ம இங்கேயே நிற்போம்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. ஆனால் சோகமான விஷயம் என்னன்னு கேட்டால் டீமும் வந்தாங்க, ஆனால் அவங்களால அவரை காப்பாற்ற முடியலை. என்ன காரணம்னா சுற்றி கிளைமேட் சேஞ்சஸ். எரிமலை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக கிளைமேட் சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ அந்த இடத்துல வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்குது. மழை பெஞ்சா என்ன ஆகும்? நெருப்பு இருக்குது, வால்கனோக்குள்ள நெருப்பு குழம்பு இருக்குது. மழை துளி விழுவுறப்போ புகை மூட்டமாகும், கருமேகமாகும், கருப்பு புகையாகும். ஸோ கருப்பு புகையாக சூழ்ந்துருது. மேலேருந்து ரெஸ்கியூ டீமால பார்க்க முடியலை. ஏன்னா இவங்க இந்த கேப்பில் தான் இருக்காங்களே, பார்க்க முடியல. அப்போ ரெஸ்கியூ டீம் வருது, அவங்களாலையும் காப்பாற்ற முடியல. அடுத்த ஒரு நாள் ஓடி போயிடுது. நினச்சி பாருங்க அவருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. தன்னோட உயிர் பயத்தை கையில பிடிச்சிக்கிட்டு அந்த வால்கனோட எட்ஜில் ஓரங்கள்ல வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். லக்கீலி அடுத்த நாள் வந்து மழை இல்லை, சூரிய ஒளியும் உள்ளே வர ஆரம்பிக்குது. ரெஸ்கியூ டீமும் வராங்க, இவரை பார்க்குறாங்க, கரெக்டாக தெரியுது வெளிச்சத்தில். ஸோ அதனால் ரெஸ்கியூ டீம் உள்ளே வந்து இவரை வெற்றிகரமாக காப்பாற்றி கூப்பிட்டு போகிறாங்க. பென்சன் ரொம்பவுமே சந்தோஷமாயிடுறாரு. இந்த கதையில நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டால் தன்னம்பிக்கை. நம்மளோட தன்னம்பிக்கை வந்து விட்டுறவே கூடாது. எவ்வளோ கடினமான சூழ்நிலையாக இருந்தாலுமே தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாது. முடியும், நடக்கும், இதை நம்ம காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு. யாராலையாவது நினச்சி பாருங்க, எரிமலைக்குள்ள விழுந்து உயிர் தப்பிக்க முடியுமா? அதுவும் கிட்டத்தட்ட மூணு நாள் அது எரிமலைக்குள்ளே இருந்து தப்பிக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஒருத்தர் உயிர் தப்பிச்சிருக்காரு, பென்சன். எதனால? தன்னோட தன்னம்பிக்கையால் தான் ஒரு உயிர் தப்பிச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ நம்ம எல்லாருமே அதே மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலுமே தன்னம்பிக்கையோட இருப்போம். இந்த கதையை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். டிஎன் பிரைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.